குருவாகி வந்து அர்லினான் கந்தா நேச்சுரல் லைஃப் அன்பர்கள் அனைவருக்கும் ஆத்தே சுரணக்ஷ்மின் அன்பான வணக்கங்கள் இந்த பதிவு தை மாதம் நடைபெறவிருக்கும் பொதுவான பலன்களை வந்து நம்ம துல்லியமான படங்களாக பன்னீர் பதிவுகளாக சிறப்பாக காணலாம் இந்த மாதம் வந்து மகர மாதம் அதே போல் மகர சங்கராந்தி தை பிறந்தால் வழி அப்படின்னு வந்து ரொம்ப சிறப்புக்குரிய மாதம் அப்படின்னு சொல்லலாம் இறை வழிபாட்டிற்கு மட்டும் அல்லாமல் நம்மளுடைய மீத்தார் கடமையான பித்திருக்களுக்கான தர்ப்பணம் செய்யக்கூடிய தை அமாவாசை ரொம்ப சிறப்பு பெற்றது அந்த வழிபாடுகள் பற்றிலாம் பின்னாடி சொல்லியிருக்கு தைப்பூசத்தை எப்படி வழிபடலாம் அன்று நம்ம முருகனை வழிபட்டு எப்படிலாம் பணங்களை அடைந்து கொள்ளலாம் என்பதை பற்றியும் நீங்கள் அறிந்து கொள்ளலாம் இந்த மாதம் காணப்படக்கூடிய கிரகணங்கள் பார்த்தீங்கன்னா மேஷத்தில் குரு பகவான் கண்ணியில் கேது பகவான் விற்சகத்தில் சுக்ர பகவான் தனுசில் செவ்வாய் புதன் மகரத்தில் சூரியன் கும்பத்தில் சனி ஆட்சி நிலையில் சந்திரன் உதயமாகி அன்றைய தினம் வந்து பயணிக்கிறார் அதே போல் ராகு பகவான் நமக்கு மீனராசியில் இருக்கிறார் இந்த காலகட்டம் நாலாம் தேதி நமக்கு சுக்ர பகவான் தனுசிற்கு சென்றடைவார் புதன் பகவான் இந்த மாதம் பதினெட்டாம் தேதி மகரத்திற்கு சென்றடைவார் செவ்வாய் பகவான் இந்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி மகரத்துக்கு சென்றடைவார் இந்த கோள்களின் கோச்சார நகர்வால் பன்னீர் ராசிகளும் சந்திக்கவிருக்கும் சாதக பாதக படங்களை வந்து தெளிவான பதிவுகளாக காணவிருக்கிறோம் அன்பர்கள் இதில் சொல்லியிருக்கின்ற ஆன்மீக வழிபாடு அதே போல் சாத்விக பரிகாரங்களை எல்லாம் பின்பற்றி வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் கடகராசி கடக லக்னத்திற்கான பலங்களை காணவிருக்கிறோம் இந்த தை மாதம் ரொம்ப சிறப்பாக கடந்து வந்துடலாம் ஆமாம் கடகராசிக்கு தான் சொல்கிறீங்களா அப்படின்னு நீங்கள் கேட்குறீங்க ஏன்னா அஷ்டம சனியை கண்டு அஞ்ச வேண்டியது இல்லைன்னு நான் சொல்லியிருப்பேன் இந்த தசா புத்திகள் கடுமையாக இருக்குது இந்த சனி ராகு செவ்வாய் இவங்க வந்து கனெக்டிவிட்டி ஆகிறாங்க கேது அவங்க தான் ப பயப்படணுமே தவிர மற்றபடி லக்ன ராசிலாம் வேறு இருந்தால் பயப்படவே தேவையில்லை ஏன்னா எந்த இதில் சனி வந்தாலுமே அவர் கண்டக சனியாக வரார் அர்த்தாஷ்டம சனியாக வரார் ஏழை சனியில் மூன்று பிரிவாக வரார் வந்தாலுமே நம்ம கடமைகளை ஒழுங்காக செய்பவருக்கும் அதே போல் உழைப்பவருக்கும் அந் அவர் வந்து என்றைக்குமே வந்து நற்பலன்களை மட்டுமே செய்யக்கூடியவர் இந்த மாதம் கடவு கடகத்திற்கு ராசி அதிபதி மாத ஆரம்பத்தில் எட்டாம் இடத்தில் ஊற்றாலும் கூட கிரக நகர்வுகள் ரொம்ப அருமையாக இருக்குது ஆறு ஏழு என்ற இடத்துல வந்து ஒரு மூன்று கூட்டணி இருக்கிறாங்க மூன்று கிரகங்கள் இவங்க கொஞ்சம் லாபகமாக கடந்து வர்றதுக்கு ஏற்பாடு செஞ்சிட்றாங்க இந்த மாதம் தொழில் இருக்கும் தொழிலில் வந்து வேலை பொருள் அலைச்சல் திரிச்சல் இருந்தாலும் பட்ட கஷ்டத்துக்கு பலன் உண்டுன்னு சொல்லிக்கலாம் எவ்வளோ கேவல எஃபர்ட் போடுறீங்க அவ்வளோ கேவல உங்களுக்கு வந்து ரொம்ப சிறப்பான ஒரு மாற்றம் தொழிலில் இருக்கும் அஷ்டமசனி அந்நிய தேசத்தில் புகழ் பெருமான் வெளியூர் வேலை கிடைச்சிது வேலை மாற்றம் இடம் மாற்றம் ஊர் மாற்றம் படிப்பு படுத்த கேட்ட வேலை இல்லைன்றவங்களுக்குலாம் இப்போ கிடைக்கும் இன்னும் வந்து நம்மளுக்கு ஏப்ரல் மாதத்துக்கு மேலே உங்களுக்கு நல்லா ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் நல்லா எங்களுக்கு ஒரு வழி கிடைச்சிச்சுமா சனிலையும் அதிர்ஷ்டத்தை நோக்கி பயணித்தவர்கள் கடகராசி அன்பர்களாக இருப்பார்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம் தன வருவாய் மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் காலத்தரத்தின் வழியில் வந்து ஒரு சொத்து சேர்க்கை ஏற்படுவது அதே போல் ஒரு நிலையான சொத்து ஒரு இடம் வாங்கக்கூடிய அமைப்பெல்லாம் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் பெண்களுக்கு வேலை பல அதிகமாக காணப்பட்டாலும் குடும்ப உறுப்பினர்கள் ஆதரவால் அந்த மாதம் சமாளிச்சிட்டோம் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியும் இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் ஆடை ஆபரம் சேர்க்கை அத்தியாவசிய பொருள் சேர்க்கை இதெல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்கும் கணவர் மனைவி வந்து இந்த காலகட்டம்லாம் விட்டு கொடுத்து போயிடணும் ஏன்னா மாதத்தோகத்துலேயே ஆறாம் இடத்துல மூன்று கிரகங்கள் இருக்கிறாங்க ஏன்னா சுக்கரன் இருக்கிறாரு நமக்கு செவ்வாய் அதெல்லாம் திருமண காரக கிரகங்கள் காரக கிரகங்கள் அதனால் நம்மளுக்கு ஏழாம் அதிபதியே பெட்டுக்கு போனதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து போயிடணும் வாக்குகள்லாம் கொஞ்சம் கவனம் தேவை அப்படின்னு வந்து சொல்லியாச்சு பணம் கொடுக்கல் வாங்கல் வாய் வார்த்தை ஜாமீன் இதெல்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் எதிர்ப்பாளர்களிடம் கவனம் தேவை ஆண்கள் பெண்கள் விஷயத்தில் ரொம்ப அலாட்டாக இருக்கணும் பெண்களும் பெண்கள் விஷயத்தில் இருக்கணும் ஏன்னா நம்ம கணவர் வீட்டு சைடு இருக்கக்கூடிய பெண் உறவுகளாகட்டும் நம்ம அம்மா வீட்டு சைடு இருக்கக்கூடிய பெண் உறவுகளாகட்டும் இவங்கக்கிட்டலாம் கொஞ்சம் பிரச்சனைகள் கூடுவதற்கு வாய்ப்பு அதிகம் அதனால் கவனம் அப்படின்னு சொல்லியாச்சு காலத்துறதுக்கான ஒரு விரயமும் இந்த காலகட்டம் இருக்கும் அவங்களுக்கு உடல்நிலை குறைபாடு இதெல்லாம் அதனால் கவனமாக இருக்கணும் எதிர்பார்த்த செய்திகள்லாம் வெளியூர் செய்திகள் அனுகூலமாக வரக்கூடிய நேரம் அதே போல் திடீர் பிரயாணங்கள் தொழில்நுட்ப பிரயாணங்கள்லாம் இருக்கும் ஒரு முற்றிலும் புதிய சூழலில் வாழக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம் மாத பிற்பகுதியில் உங்களுக்கு அனைத்து விதமான ஒரு சுப நிகழ்வுகளுக்கான பேச்சுவார்த்தைகளும் நடைபெறும் ஒரு நெருக்கடியாக இருந்ததில் கூட கொஞ்சம் மூச்சு விடுற மாதிரி இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம் மாணவர்களுக்கு அருமையான காலகட்டம் உபஜயஸ்தானத்தில் வந்து கிரகங்கள் இருக்கிறாங்க அதே போல் சூரியன் புதன் வந்து மாத பிற்பனில் ஒன்று சேர்ந்துருப்பாங்க அப்போ போட்டித் தேர்வுகள்லேருந்து எக்ஸாம்ஸில் இருந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்கள் ஸ்டேட் ஃபஸ்ட்டு வர்றது கூட வாய்ப்பு இருக்குது என்ன நம்ம அன்னன் பாடத்தை அன்னிக்கி படிக்க வச்சோம்னா நிலையில் மட்டும் கொஞ்சம் கூடுதல் காணிக்கணும் நேரத்துக்கு சாப்பிட்டு படுத்து தூங்கி எழுந்துக்கணும் ஏன்னா இப்போ எக்ஸாம் டைமில் ஏதாவது ஒரு சிக்கல் ஏற்பட்டோம் ஆனால் அண்ணன்னைக்கு பாடத்தை படிக்க படிச்சுருங்க இது வரைக்கும் படிக்கலனா கூட இனிமேல் படிக்க ஆரம்பித்தாலும் ஸ்கோர் பண்ணிடலாம் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு லோன் உண்டு அந்த மாணவர்கள் வந்து வெளிநாட்டு கல்விக்காக ஒரு லோன்லாம் போட்டிங்கன்னா கொஞ்சம் சிரமப்பட்டாலும் வந்து கைக்கு சேர்ந்துடும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு வீடு மனை வண்டி வாகன உலகெல்லாம் உண்டு வழக்கில் வெற்றியும் நிச்சயம் உண்டு அப்படின்னு சொல்லியாச்சு பாஸ்போர்ட் விசா இதெல்லாம் வந்து கிடைக்கப்பெறுவது கடற்கடந்து செல்லக்கூடிய பயணங்கள் மாத பிற்பகுதியில் இதெல்லாம் அருமையாக இருக்குது வழக்கில் வெற்றி அதனால் வந்து இந்த மாதம் வந்து குருவின் சிறப்பு பார்வை வந்து உங்கள் ஆறாம் இடத்துக்கும் கிடைக்கும் அதே மாதிரி ரெண்டாம் இடத்துக்கும் கிடைக்கும் அப்போ தொழிலால் நிச்சயம் வருமானம் உண்டு எந்த ஒரு பிரச்சனையும் எதிர்த்து முன்னோக்கி செல்லலாம் அப்படின்றத சொல்லுது தசா புது சிறப்பு என்ன உறவுகள் சார்ந்த விஷயத்துலையும் உடல்நிலையிலையும் கூடுதல் கவனம் தேவை வயதில் மூத்தவங்க இந்த காலகட்டம் பெரிய பெருசாக எதுவும் பண்ண வேண்டாம் நார்மலாக ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி நீங்கள் வந்து கடந்து வந்துடலாம் இந்த காலகட்டம் வந்து திருமணம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக பொருத்தம் பார்த்து கொள்ளுங்கள் எமோஷன்ஸை வந்து அதிகமாக இது பண்ணாதீங்க எமோஷ்னலாக முடிவெடுக்காதீங்க ஆராய்ந்து அறிந்து அறிவோடு முடிவெடுப்பது இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பு யூக வணிக வகி வணிகம்னு சொல்கிறோம் இல்லையா இந்த லாட்ரி சீட்டாட்டம் ரேஸு அதே போல் ஷேர் மார்க்கெட்லாம் கொஞ்சம் நார்மல் இன்வெஸ்ட்மெண்ட்டே பண்ணி கொள்ளுங்கள் இந்த மாதம் வந்து ஒரு பக்குவமாக கடந்து வந்துட்டோம் ரொம்பனால் ரொம்ப சிறப்பாகவே இருக்கும் உங்களுக்கு ரொம்ப சனி உங்களை அப்படி பண்ணிவிட இப்படி பண்ணிடணும்னு சொல்கிற அளவுக்கு கிரகங்கள் எங்கள் மோசமாக இல்லை இந்த சுக்கட்டான சூழ்நிலையும் திறம்பட கடந்து வராமாரி தான் கிரகங்களுடைய நகர்வுகளும் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த மாதம் நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வம் என்னென்னு கேட்டிங்கன்னா நரசிம்மர் வழிபாடும் பைரவர் வழிபாடும் செய்யணும் அது அமாவாசை பௌர்ணமிங்களில் சிவ வழிபாடு ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லியாச்சு எவ்வளோக்கு எவ்வளோ சிவனுடைய வழிபாடு பண்ணுறீங்களோ அதே போல் பின்னாடி இந்த மாதம் என்ன வழிபாடு பண்ணுன்றதே சொல்லியிருக்கேன் அதையும் பின்பற்றிருக்கோங்க நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்கள் எவ்வளோக்கு எவ்வளோ பண்ணுறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ ரொம்ப சிறப்பு தாயை வணங்குங்கள் பெற்றோரை வணங்குங்கள் உங்கள் கடமையை சரிவர சரிவர செய்யுங்க சனிக்கிழமை தோறும் நவகிரக ஆலயம் சென்று வருவது ஈசனை வழிபடுவதும் நெற்றியில் எப்போவும் திருநூறு இருக்கணும் திருநூறு இருக்கும்பொழுது நமக்கு இந்த அஷ்டமணி அஷ்டமசனியின் தாக்கம் நம்மளுக்கு வந்து ஒன்றுமே செய்யாது ராகு உங்களுக்கு கொடுக்குற மாதிரி உட்காந்துருக்குனார் ஒன்பதில் ராகு அந்நிய தேசத்தில் நம்ம புகழ் பெறுவோம் அப்படின்ற மாதிரி சனி வேறு அதை வலுவூட்டுறதுக்கு ஒன்பதில் ராகு வேறு அதனால் நம்மளுடைய முன்னோர்களுடைய ஆசிலாம் அந்த காலகட்டம் இருக்குது வரக்கூடிய தை தைய நல்லா ஸ்ரத்தையாக கும்பிடுங்க பூ தைப்பூசமும் வருது அதுக்கு தான் நான் பின்னாடி விளக்கமாக கொடுத்துருக்கேன் அதையும் கேட்டு இந்த மாதத்தை சிறப்பாக்கி கொள்ளுங்கள் கடகராசி லக்னக்கார அன்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் உங்களுக்கு நிறைய நான் அந்த அஞ்சு கவசங்கள் சொல்லியிருப்பேன் தாராளமாக படிங்க இந்த அஞ்சு கவசம் இந்த ஐந்து கவசங்களை பொழுது உங்களுக்கு பஞ்ச கவசங்களாக இருக்கும் இதை வந்து நான் பிரித்து கூட இங்கே சொல்ல போகிறது கிடையாது ஏற்கனவே நான் உங்களுக்கு சொல்லியிருப்பேன் அந்த காரிய சித்தி மாலை சுப்பிரமணிய புஜங்கம் கோலரு பதிகம் கந்தசஷ்டி கவசம் அனுமன் சாலிசா இதை தாண்டி இன்னொன்று இருக்குது என்னென்னு கேட்டிங்கன்னா நம்ம இதை படிக்க முடியாதமா இதை போட்டு நாங்கள் கேட்குறதுக்கும் சோம்பரி தினம் பண்ணுறோன்னா நம்ம அபிராமி அந்த அதில் நம்ம என்ன தேவை இருக்கோ அந்த தேவைக்கெல்லாம் ஒரு ஒரு பதிகம் இருக்குது அதை பா படிக்கலாம் அப்படி இல்லையா அதனோட நூற்பையன் பாடலை ஆத்தாலை எங்கள் அபிராம வள்ளியை அண்டமெல்லாம் பூத்தாளே அந்த ஒரு பாடலை நீங்கள் வந்து பாராயணம் செய்து கொண்டே வேலை பார்க்கலாம் இல்லை அதை போட்டு கேட்டுட்டு வேலை பார்க்கலாம் எப்படி உங்கள் சூழ்நிலை கேட்டார் போல் அதுவும் இல்லைன்னா நமக்கு வந்து அருணகிரிநாதர் சொன்ன நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும் வினை நாடி வந்த கோல் என் செய்யும் கொடுங்கூற்று என்ன செய்யும்ன்ற அந்த பாடலை வந்து நீங்கள் கேட்டிங்கன்னா இந்த அதில் இருக்க அந்த சொல்லக்கூடிய பாடல்லே இருபத்தி ஏழு எண்ணிக்கை வந்து கனெக்டிவிட்டி ஆகிடும் அது வந்து நவ கிர நட்சத்திரங்களை குடிப்பது இந்த நட்சத்திரங்கள் தான் ஒன்பது கிரகங்களையும் பன்னெண்டு ராசிகளையும் உள்ளடக்கியதுன்னு அந்த நவ கிரகங்களே நம்மளை வந்து ஒன்றும் செய்யாது அதுக்கு தான் கோலரு பதிக்குமே சொல்லியாச்சு அப்பர் சொல்லுவாராம் திருஞான சம்பந்தர்கிட்ட கோல் வந்து சரியாக இல்லைப்பா இந்த காலகட்டம் நீங்கள் வெளியில் போக வேண்டாம் அப்படின்னும் போது திருஞான சம்பந்தர் வந்து ஒன்று ஈசன் கிட்ட முறையிடுறாரு ஐயனே எனக்கு வந்து நீ எனக்கு சிறப்பாக வந்து வழிகாட்டு எந்த கிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் எனக்கு சரியில்லையோ அந்த கிரகங்கள்லாம் எனக்கு சிறப்பாக எனக்கு வழி நடத்தணும் அப்படின்னு சொல்லிட்டு அதனால் அன்பர்கள் இந்த காலகட்டம் வந்து நான் சொன்ன இந்த ஐந்து பஞ்ச கவசங்களையும் படிப்பது ரொம்ப சிறப்பான ஒரு செயல்முறை நீங்கள் படிக்கவே வேண்டாம் ஓட விட்டு கேட்டீங்கன்னா அந்த பாடல் ஒளிகள் வந்து நம்ம உடம்புல அப்படியே வைப்ரேஷனாக இறங்கும் இந்த மாதா மாதம் ஒவ்வொரு பதிவுகள்லையும் நான் சொல்லுவதை தவிர்ப்பதில்லை யாருக்காவது ஒருத்தர் இதை பின்பற்றுனாங்கன்னா அது வந்து அவங்களுக்கான ஒரு வழிகாட்டுதலாக இருக்கும் அப்படின்னு நான் ரொம்ப நம்புகிறேன் ஏன்னா சகோதர சகோதரிகளும் சரி அன்பர்களும் சரி நண்பர்களும் சரி யாருமே வந்து இந்த காலகட்டம் வந்து நம்ம எதை விதைக்கிறோமோ அதை தான் அறுவடை செய்ய போகிறோம் இனிமாதிரி காலகட்டங்கள் வந்து ரொம்ப இக்கட்டான காலகட்டங்களாக இருக்கும் இயற்கை பேடுகளிலேருந்து சமுதாய நெருக்கடியிலேருந்து அரசியல் சூழ்நிலையிலேருந்து ஒரு குடும்பமாகட்டும் ஒரு தொழில் சார்ந்தவர்களும் இந்த அனைத்து பிரச்சனைகளையும் நம்ம வந்து தீந்து வெளியில் வரணும்னா நம்ம இறைவனை மட்டும்தான் சரணாகதி அடைய முடியும் இறைவன் ஒருவனே நம்மளை வந்து என்றைக்கும் நம்மளை வந்து கைவிடாமல் யார் தாய் தந்தை கைவிட்டா கூட அவர் நம்மளை கைவிட மாட்டார் அரவணைக்கக்கூடியவர் அப்படின்னு சொல்லியாச்சு இந்த காலகட்டம் இறை வழிபாட்டுடன் நம்ம வாழ்நாளை வந்து மேம்படுத்தி கொள்ளலாம் இந்த படங்கள்லாம் கோள்களின் கோச்சார நகரை வைத்து சொல்லப்பட்டிருக்கு உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது அது எதற்காக உங்களுக்கு ஊக்கப்படுத்துது அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதார முன்னேற்றத்திற்கா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும் பின்னாடியே வந்து ரெண்டு இறை வழிபாடுகள் வருது அந்த வழிபாடையும் பின்பற்றி உங்கள் வாழ்நாளை வளமாக்கி கொள்ளுங்கள் நண்பர்கள் வாழ்நாள் முழுவதும் சிறப்பான பலனை அடைவதற்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக்கொள்கிறேன் பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் தை மாதம் வந்து ஒரு சிறப்பான மாதம் அப்படின்னு வந்து சொல்லலாம் இரு முக்கிய வழிபாடுகள் இருக்குது ஏன்னா நம்மளுக்கு பொங்கல் ஆரம்பிச்சிடும் பொங்கல் வந்து நம்மளுக்கு பதினைந்தாம் தேதி பொங்கல் பதினைந்து ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று திங்கக்கிழமை காலில் வந்து பொங்கல் வைக்கிறதுக்கு விசேஷமான நேரம் என்னன்னு கேட்டிங்கன்னா அவங்களுக்கு ஆறு டு ஏழுரை சந்திர ஓரலை வச்சுருங்க ஏன்னா காலையிலேயே வந்து தை மாதம் பிறந்துடுது குலதெய்வத்துக்கும் வைத்து வழிபட்டுடலாம் மறுநாள் வந்து நமக்கு மாட்டுப் பொங்கல் வருது இந்த பொங்கல் அன்னைக்கு வந்து மாத பிறப்பாக இருக்கிறதுனாலயே ஒரு சிலர் தர்ப்பணம்லாம் கொடுப்பாங்க தர்ப்பணம் கொடுக்குறவங்கலாம் நம்ம வந்து மதியம் பன்னெண்டு மணிக்கு மேலே கூட பொங்கல் வைத்து வழிபாடு செய்யலாம் அன்று வந்து நம்ம சூரியனுக்கு வந்து நன்றி தெரிவிக்கிறோம் அதனால் அன்றைக்கு சூரிய காயத்ரி ஆதித்தியிருதயம் இதெல்லாம் வந்து தாராளமாக சொல்லும் பொழுது ரொம்ப சிறப்பாக இருக்கும் ஒரு சிலரெலாம் வந்து அக்னியோத்ரா பண்ணுவாங்க அதே போல் சூரியனுக்கு நீர் வார்த்து வழிபடுவது இதெல்லாம் ரொம்ப சிறப்பான பலன்களை தரும் பெரியவர்கள்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க பெரியவர்கள்கிட்ட எவ்வளோக்கு எவ்வளோ ஆசீர்வாதம் வாங்குறீங்களோ அவையெல்லாம் சிறப்பான பலனை தரும் பொங்கல் அன்று பதினாறு ஒன்று ரெண்டாயிரத்து இருபத்தி நாலு அன்று நம்ம செவ்வாய்க்கிழமை கிழமை பொங்கல் வந்து வழிபடுவான் கோமாதா இந்திரனை வழிபடுவது ரொம்ப சிறப்பு பெண்கள்லாம் அவங்க சகோதரர்களை வரவழித்து வீட்டில் வந்து விருந்து கொடுப்பாங்க ஏன்னா இந்த மகரத்தை தான் செவ்வாய் உச்சமாவார் அதனால் இந்த காலகட்டம் வந்து தை மாதம் தான் மகர மாதம் என்று அழைக்கப்படுகிறது மகரத்தில் சூரியன் மகர ராசியில் சூரியன் சென்றடைவது தான் ஆனால் உங்கள் ச சகோதரர்களை இல்லத்துக்கு வரவேற்று அவங்களுக்கு விருந்து கொடுப்பது இல்லை அவங்க நலனுக்காக பிரார்த்தனை செய்து கொள்வதும் ரொம்ப சிறப்பான பழனை தரும் அப்படின்னு வந்து சொல்லலாம் அன்றைய தினம் பட்சிகளுக்கு வாயில்லா ஜீவனங்களுக்கெல்லாம் உணவு அளிப்பது இன்னும் உங்கள் கர்ம நிலை குறைத்து உங்களுக்கு அதிகப்படியான பழனை தரும் இந்த மாதம் வந்து மேலும் ரெண்டு சிறப்பான நிகழ்வுகள் இருக்குது அதை என்ன தைப்பூசமும் தை அமாவாசையும் இந்த மாதம் தைப்பூசம் வந்து நம்மளுக்கு தை பதினோராம் தேதி இருபத்தஞ்சி ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தைப்பூசம் வியாழக்கிழமை அன்னைக்கு வருது அன்னைக்கு வந்து வள்ளலார் சுவாமிகள் வடலூர் வள்ளலார் சுவாமிகளுடைய பூச தினமும் தைப்பூச தினமும் அப்படின்னு வந்து சொல்லலாம் இந்த நாட்களில் வந்து நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுவது ரொம்ப சிறப்பு வீட்டில் வேல் வச்சுருக்கீங்க படம் வச்சுருக்கீங்கன்னா வேலுக்கு பாலாபிஷேகம் செய்வதும் படத்தை வந்து சுத்தம் செய்து நல்ல வாசனை மலர்களை சாற்றி அன்றைய தினம் வந்து விரதம் இருந்து வழிபடலாம் எப்படி அளவுக்கு எளிமையாக வழிபட முடியுமோ அந்த அளவுக்கு உங்கள் கோரிக்கைகளை வைத்து வழிபடும்பொழுது எல்லா விதமான பிரச்சனைகளையும் தீர்த்து ஏன்னா கலியுக கந்த குடவுலே வந்து நம்மளுக்கு முருகப்பெருமான் தான் அவர் தான் வந்து நம்மளுக்கு நம்மளுடைய கோள்களுடைய நிலையும் சரி நம்ம வாழ்க்கையில் வந்து எல்லா பிரச்சனைகளையும் தீர்த்து நமக்கு ஒரு சிறப்பான நிலையை காட்டக்கூடியவர் கந்தன் மட்டுமே அவர் பன்னீர் கையால் கொடுத்தாருனா நான் நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன் நம்ம தான் வாங்கி கொள்ள வாய்ப்பு வேணும் அப்படின்னு சொல்லிட்டு அதில் எளிமையாக எப்படி வேண்டுமான விரதம் இருக்கலாம் இல்லை எளிமையாக வந்து ஒருவேளை உணவு உண்டும் இருந்து அவனுடைய அருளை வந்து அந்த காலகட்டம் வந்து முழுமையாக போயிட்டுடுங்க இல்லத்தில் வழிபடுவதோடு மட்டும் அல்லாமல் மாலைங்களுக்கு சென்று வழிபடலாம் செவர்லி மாலை சாற்றி அதே போல் எலுமிச்சம்பழம் மாலை சாற்றி நிறைய அன்னதானங்களும் நீங்களும் தரலாம் இந்த பண்டிகை நாட்கள் விசேஷ எல்லாம் எவ்வளோக்கு எவ்வளோ அன்னதானம் செய்கிறோமோ அவ்வளோக்கு அவ்வளோ நம்மளுக்கு அபரிமிதமான பலன்கள் ஏற்படும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு அதே போல் தை இருபத்தி ஆறு நமக்கு ஒம்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வெள்ளிக்கிழமை வந்து தை அமாவாசை வருது இந்த தை அமாவாசை பித்திருக்களுக்கான தர்ப்பணம் செய்வது ரொம்ப சிறப்பு உங்கள் குலவழக்கப்படி எப்படி வந்து நீத்தார் கடமையை செய்யணுமோ அந்த மாதிரி நீத்தார் கடமையை செய்யும்பொழுது உங்கள் வம்சத்தை வாழ வைக்கும் ஏன்னால் இந்த முன்னோர்களும் நம்மளுடைய இறைவனுக்கு கிட்ட வந்து நம்மளுடைய முன்னோர்கள் தான் நமக்கும் இறைவனுக்கும் பாலமாக இருந்து அவங்க கிட்டேருந்து அருளை பெற்று கொடுக்கக்கூடியவர்கள் அதனால் இந்த பித்திருக்கான கடமையான தை அமாவாசையை சிறப்பாக வழிபடுங்க அன்றைய மாலை வந்து நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை வழிபடுவது ரொம்ப சிறப்பு குலதெய்வத்தை வழிபடும் போது ரெண்டு குலதெய்வங்களை வழிபடுவோம் என்னம்மா ரெண்டு குலதெய்வம் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு தாயுடைய குலதெய்வத்தையும் தந்தையுடைய குலதெய்வத்தையும் தாயுடைய குலதெய்வம் வந்து நம்ம திருமணம் போன்ற சுப எல்லாம் நிகழ்த்தி தரக்கூடியது தந்தையுடைய குலதெய்வம் நம்மளை எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் நம்ம குழைத்த தலைக்க வைக்கக்கூடியது நம்ம தந்தையுடைய குலதெய்வம் அதனால் ரெண்டு குலதெய்வங்களையும் நீங்கள் வாய்ப்பு போதெல்லாம் சென்று வழிபட்டு வரும்போது உங்களுடைய வம்சம் என்றுக்கும் வளமாக தலைத்திருக்கும் ஜாதகம் பார்க்க விரும்பும் நண்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க தங்களுக்கான விவரங்கள் அறிக்கப்படும் அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம் ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும் வாஸ்துப்படி வீடுகட்ட பிளான்கள் போட்டு தரப்படும் வாஸ்து பார்த்து தரப்படும் நியூமராஜி படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும் உங்கள் தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து வாழ்வை வளமாக்கி கொள்ளலாம் சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும் அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பற்றி வாழ்வை வளமாக்கி கொள்ளுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதிசர்ணுமி தாங்கள் இந்த பதிவை பார்ப்பதோடு மட்டுமல்லாமல் தங்கள் உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் பயிருங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்கள் மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்திய சோணலக்ஷ்மி மிக்க நன்றிகள் வாழ்க வளமுடன் வாழ்க வளத்துடன் வாழ்க வரை நிறைவுடன் நற்பவி நற்செழி